என் அன்பு தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் Mooligai Siddhar சேனலின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி. இன்னைக்கு நாம பார்க்க போற முக்கியமான பதிவு, நூறு வயசானாலும் இந்த பத்து நோய் மட்டும் உங்களுக்கு வரவே வராது. அதற்குரிய ரகசியத்தை தான் நாங்க இப்ப சொல்ல போறோம். கவனமா கேட்டுக்கோங்க. கேன்சர், எய்ட்ஸு, சோரியாசிஸ் இதெல்லாம் வந்து ராஜவியாதி, பெரிய வியாதிகள். இது ஃபர்ஸ்ட், செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து ஸ்டேஜ்னு வருது. அந்த பெரிய வியாதிகள் நூற்றுக்கு அஞ்சு பேருக்கு தான் வரும். மிச்சம் தொண்ணூத்தஞ்சு பேருக்கு இந்த நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர்ல ஒரு அறுபது சதவீதம் பேருக்கு அடிக்கடி வரக்கூடிய நோய்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இடுப்பு வலி, மூட்டு வலி, வாய்வு, இடுப்பு கைகாலெல்லாம் அங்கங்கே பிடிக்கும், திடீர்னு பின்னாடி வலிக்கும், அது வாய்வு. தைராய்டு, தொண்டைக்கு கீழே, அக்குளுக்கு கீழே, ரெண்டு தொடைக்கு ரெண்டு பக்கம் தைராய்டு சுரப்பிகள் இருக்கு. அது சுரக்கலைன்னா சில பேருக்கு கழுத்து வீங்கி போயிருக்கு, கீழே அப்படி வீங்கி போயிருக்கும், கழலைன்னு சொல்லுவாங்க, வரும். ரெண்டாவது முக்கியமான வியாதி, நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் வியாதி எல்லாருக்குமே இருக்கு, சர்க்கரை வியாதி. அதுக்கப்புறம் உடல் சோர்வு, எப்ப பார்த்தாலும் உடம்பு சோர்வா இருக்கு, தெம்பு இல்லை, அதுக்கு என்ன பண்றது? பாதம் எரியும் சில பேருக்கு, யாராவது நூத்துக்கு ஒரு இருபது பேருக்கு பாதம் எரிச்சல் வரும். தண்ணியிலேயே நடக்கிறவங்க, தண்ணியிலேயே துணி துவைக்கிறவங்க இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் கல்லீரல், கல்லீரல் சம்பந்தப்பட்ட கல்லீரல் வலி, இடது பக்கம் வயிறு வலிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை வரும். அப்புறம் கை கால் வலி, வயிற்று கோளாறு, ஜீரணாகாது, சரியா பசிக்காது. இதுக்கு என்ன பண்றது? இதுக்கு என்ன பண்றது விஷயத்த சொல்ல போறோம். எல்லாரும் கவனமா கேட்டுங்க, குறிச்சு வச்சுக்கோங்க. மேலே சொன்ன சிறிய சிறிய வியாதிகள், இந்த வியாதிகளால் அடிக்கடி மாத்திரை மருந்து நீங்க மெடிக்கல் ஷாப்ல டாக்டர்கிட்ட போய் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இனி அதுக்கு அவசியமே இல்லை. இதுக்கு ஒரே ஒரு கஷாயம் செஞ்சு சாப்பிடணும். சீரகம், கொத்தமல்லி விதை, அதாவது தனியா, சோம்பு, மிளகு, பட்டை. இந்த பிரியாணி போடுவாங்கன்னா பட்டை கிராம்பு, அதான் பட்டை, அடுத்தது அதுக்கப்புறம் கிராம்பு, தலா ஒரு ஸ்பூன் உதவி எடுத்துக்கணும். அதாவது கொத்தமல்லி தனியா விதை ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, பட்டை ஒரு ஸ்பூனு, கிராம்பு ஒரு ஸ்பூனு எடுத்து நைட்டு ஒரு டம்ளர் தண்ணீர்ல கொதிக்க வச்சு மூடி வச்சிடணும். காலையில வெறும் வயிற்றுல அஞ்சு நாளைக்கு இதேமாதிரி டே நைட்டு காய்ச்சி ஊற வச்சு காலையில் குடிக்கிற அஞ்சு நாளைக்கு குடிச்சிங்கன்னா மேலே சொன்ன பத்து நோயும் ஆயுளுக்கும் வராது. டெய்லி சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். இதை ஒரு டீ மாதிரி சாப்பிடலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து இனிப்பாகவே சாப்பிடலாம். டீக்கு பதிலாக சாப்பிடுங்க. டீ சாப்பிட்டா பித்தம் தலை சீக்கிரம் நரைக்கும், பித்தம் அதிகமான அடிக்கடி மயக்கம் வரும். சரிங்களா? இந்த கஷாயத்தை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ஈஸி இருக்கு. தேவையான பொருள் நம்ம வீட்லயே இருக்கு, செஞ்சு சாப்பிடுங்க. நூறு வயசானாலும் இந்த பத்து நோய் வராது. இது உறுதியா சொல்றேன். இதை நீங்க எல்லாரும் கடைபிடிக்கணும். அடுத்த பதிவு முக்கியமான பதிவு போட போறேன், அதை போய் பாருங்க. அது வரைக்கும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். Mooligai Siddhar. நன்றி.